அது எப்படி அடே உங்கால உள்ள பச்சையா மாட்டின பிறகும் அந்த மாட்டின விஷயத்துல இருந்து எப்படி தப்பிக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு இவ்வளவு கேவலமா இறங்கி முட்டு கொடுத்துட்டே இருக்கீங்க. ஏட்டா ராணுக்கான கேம் பிளே இவ்வளவுதான் சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க தெரிஞ்சு போச்சு, வெளியே இருக்க மக்களுக்கு பச்சையா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த வாரம் ஒரு பிளான் போட்டாரு, சௌந்தர்யாவை ப்ரோவோக் பண்ணணும், சௌந்தர்யாட்ட சண்டை போடணும்னு சொல்லிட்டு வேணும்னு சொல்லி ஒரு பிளானை போட்டு வேணும்னு சொல்லி வீட்டுக்குள்ள ஒரு வில்லன் கிட்ட போட்டு வீட்டுக்குள்ள ஒரு சண்டையை போட்டிருப்பாரு. அந்த விஷயத்தை குறும்படம் போட்டு பிக் பாஸ் வெளியே காட்டி விட்டார், மக்கள் எல்லாம் பார்த்துட்டாங்க. தெரிஞ்ச பிறகும் வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டா அந்த கொஸ்டினுக்கு தெரியாத மாதிரி ஒரு ஆன்சர் சொல்லி, இல்ல தெரியாத மாதிரி சொல்லனாலும் எல்லாரும் கொடுத்த ஆன்சர் தவிர்த்து இவன் ஒரு டிஃபரெண்டா ஒரு ஆன்சர் கொடுக்க எங்க பதிலா என்னத்தையும் அவனை சுத்தி விட்டுட்டு இருக்கான். அதையும் கண்டுபிடிச்சு சேதனை போட்டு போல போலன்னு பொளந்து விட்டாரு. அப்படி பொழந்த பிறகும் எப்படி நீங்களும் ஒரு குறுக்கோழியில வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை ப்ரோ. இப்ப Raanav வீட்டுல ஏதாவது ஒரு நல்ல விஷயம்னா அந்த விஷயத்தை வீக்கெண்ட் எபிசோடாவும் இருக்கட்டும், வீக் டேஸ் எபிசோடாவும் இருக்கட்டும், பிக் பாஸும் பாராட்டுறாரு, சேதனும் பாராட்டுறாரு. அப்படி பண்ணும்போது மட்டும் நீங்க வாங்கிக்கிறீங்க, கொண்டாடுறீங்க. ஆனா அவன் பண்ற தப்பு ஆகட்டும், இல்ல அவன் பேசுறது ஒரு விஷயம் தப்புன்னு சுட்டி காட்டினா மட்டும் ஏன்டா அவங்களால ஏத்துக்கவே முடியல? இப்ப நேத்துக்கான எபிசோட்ல வீட்டுக்குள்ள சேதன் வந்து ஒரு டாபிக் பேசியிருப்பாரு, அந்த லேபர் ஓரியன்ட் ஸ்கில்ஸ் ஓரியன்ட் சொல்லிட்டு வீட்டுக்குள்ள அருணை வச்சு ஒரு டாபிக் பேசியிருப்பாரு. அப்படி பேசிட்டு இருக்கும்போது எல்லார்ட்டையும் கருத்து கேட்பார்ல, இதை பத்தி உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க, தீபக் அவர்கள் இதை சொன்னதை வச்சு உங்களுக்கு ஏதாவது ஃபீல் ஆகுதா, இல்ல நீங்க என்ன நினைக்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது ஒவ்வொருத்தர் எந்திரிச்சு அவங்களுக்கான தனிப்பட்ட கருத்தை கொடுத்திருப்பாங்க. இதுல நல்லா கவனிச்சா Raanav எந்திரிச்சு ஒரு வளரு வளரும். அப்படியே Raanav எந்திரிச்சு சார் பாத்தீங்கன்னா நான் அது வந்து தப்பா நினைக்கல சார், ஆனா அந்த வார்த்தையை மட்டும் நான் தப்பா நினைக்கிறேன் சார், அந்த லேபர் அப்படிங்கிற வார்த்தையை நான் தப்பா நினைக்கிறேன் சார், அது மட்டும் நான் தப்பு நினைக்கிறேன் சார், அதை மட்டும் நான் யூஸ் பண்ண கூட நினைக்கிறேன் சார், நான் யூஸ் பண்ண தப்பு இல்லை சார், ஆனா யூஸ் பண்ண கூட நினைக்கிறேன் சார் உளறி இருப்பான். அதுக்கு அங்கிருந்து சேதனை எப்போ உனக்கு புரியுதா இல்லையா, நான் கேட்டது லேபர் ஓரியன்ட் ஸ்கில்ஸ் ஓரியன்ட் இருக்குல்ல, அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்கா, அந்த வார்த்தைகளை வீட்டுல யூஸ் பண்றதை பத்தி உனக்கு ஏதாவது கருத்து இருக்கா, இல்லை நீ அதை எப்படி பாக்குறேன்னு சொல்லி கேட்கும்போது அதுல தலைவர் ஒரு டைலாக் விட்டுருப்பாரு, சார் அது வந்து நான் தப்பா எடுத்துக்கல, ஆனா அந்த வார்த்தை தப்பு இருந்தாலும் அந்த வீட்டுல வந்து அந்த பெருக்கிறது இதெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இந்த லேபர் ஓரியன்ட் மாதிரி தெரியல சார், அதுவும் ஒரு ஸ்கில் தான் சார், பெருக்கிறதும் ஒரு ஸ்கில் தான் சார், அப்படிங்கும்போது இது ஒரு ஸ்கில்ஸ் ஓரியன்ட் ஒர்க்காக தான் நான் பாக்குறேன் சார், பட் அதெல்லாம் ஏன் இவங்க இப்படி பேசுறாங்க தெரியல சார்னு சொல்லிட்டு ஒரு வளரு வளரி ஏதோ சுத்தினே இருந்திருப்பான். அதுல அங்கிருந்து காண்டாய் சேதனை, அப்பா நீ என்ன பேசுற உனக்கு புரியுதா இல்லையா, நீ என்ன பேசிட்டு இருக்க, உண்மையை சொல்லு, நீ கரெக்டா பேசுற உனக்கு தோணுதா இல்லையாங்கும் போதே சார் அது பாத்தீங்கன்னா சார் அப்படின்னு வளரிப்பான். இங்க எனக்கு ஒரு டவுட் வருது, Raanav பத்தி நிறைய விஷயங்கள் வெளியே போயிட்டு இருக்குது. Raanav வந்து ஆக்சுவலா ஒரு லா கிளாஸ் ஸ்டூடெண்ட் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இவருங்க பேசுறத வச்சு பார்க்கும்போது வெளியே வர்ற ரூமர்ஸ் எல்லாம் எனக்கு கனெக்ட் பண்ணி பார்க்கவே முடியல. ஒரு லா கிளாஸ் ஸ்டூடெண்டா இப்படி பேசுறான், ஏன்னா எனக்கும் ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க லா கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ், சோ இப்ப நிறைய லாயர்ஸும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாம் பேசுற விதங்களே வித்தியாசமா இருக்கும். ஒரு பாயிண்ட் கிடைச்சா அந்த பாயிண்ட்டுக்கு பயங்கரமா எடுத்து அந்த பாயிண்ட்டுக்கு கரெக்ட் தப்பு எல்லாத்தையும் பேசுவாங்க. ஆனா இவன்ட்ட ஒரு விஷயத்தை கேட்டா இவன் அந்த விஷயத்தை தவிர்த்து உலகத்தையே சுத்தி வந்து ஒரு ஆன்சர் கொடுத்துட்டு இருக்கான். இவன் உண்மையா லா கிளாஸ் ஸ்டூடெண்டா எனக்கு தெரியல, மேபி இருக்கலாம். ஏன்னா இவனே எங்க வீட்டுக்குள்ள ஒரு விஷயத்த உண்மையா ஒத்துக்கிறான், நான் வேணும்னு சொல்லி தான் நடிக்கிறேன், நான் வேணும்னு சொல்லி தான் உள்ள வந்து வில்லன் கெட்ட போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. சோ நமக்கு தெரியல, இவன் மேபி நிறைய விஷயங்கள் நடிக்கிற மாதிரி பண்ணலாம். இதை உடைச்சு பேசுற மாதிரி நேத்து முத்துக்குமார் ஒரு சம்பவம் பண்ணியிருப்பான். அந்த விஷயம் நடந்துகிட்டே இருக்கும்போது அங்க இருந்து டக்குன்னு எந்திரிச்சு, சார் இவன் நடிக்கிறான் சார், இவனை நம்பாதீங்க, இவன் நடிக்கிறான், ஏன்னா நான் இவனை கூட்டு உட்கார வச்சு, டேய் பெருக்கிறதுனா இதான், நீ வீட்டுக்குள்ள வந்து அவனுக்கு பெருக்க தெரியாதா, நாங்கெல்லாம் சொல்லி கொடுத்தோமா, நீ பழகிட்டியா, இதுதான் லேபர் ஓரியன்ட், நீ கிச்சன் போனியா, சமைக்க ட்ரை பண்ணியா, உனக்கு வேற வரல, ஆனா அங்க நாலு பேர் ஆல்ரெடி சமைச்சிட்டு இருந்தாங்களா, அவங்க எல்லாம் ஸ்கில்ஸ் ஓரியன்ட், இவ்வளவுதான்டா டிஃபரெண்ட் சொல்லிட்டு நான் ஆல்ரெடி உனக்கு சொல்லி கொடுத்துட்டேன் சார். சொல்லி கொடுத்தப்பறம் தலையாட்டிட்டே உட்கார்ந்துருந்தான் சார். ஆனா நீங்க இங்க கேட்டப்போ வந்து தெரியாத மாதிரியே அந்த ஆன்சரை கொடுக்காம வேற ஒரு ஆன்சரை கொடுத்துட்டு இருக்கான்னா இவன் பக்காவா நடிக்கிறான் சார், இவன் ஒரு கேம் ஆடுறான் சார், நீங்க பார்த்து இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சம்மனு போட்டு கொடுத்துட்டு உட்கார்ந்துருப்பான் முத்துக்குமரன். ஓகேவா, தெளிவா போட்டு கொடுத்துருப்பான். இந்த விஷயத்தை போட்டு கொடுத்தோன்னே சைட்ல சேதனை ஒரே கேள்விதான் கேட்டிருப்பாரு, எப்பா இவ்வளவு விஷயம் உனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, இவ்வளவு விஷயம் உனக்கு புரிஞ்சிருக்குது, நீ தலையாட்டி இருக்க, அப்ப நான் கொஸ்டின் கேட்டப்ப நீ ஏன்பா ரெண்டு ஊர் சுத்தி வந்து ஆன்சர் பண்ணிட்டு இருக்க? அப்போ வீட்டுக்குள்ள எல்லாரும் ஒரு வேலை போனா நான் ஒரு வேலை போன்னு சொல்லி வில்லன் கேட்ட போட்டுட்டு இருக்கல, அதே மாதிரி நான் ஒரு கொஸ்டின் கேட்டா அதுக்கு ஆன்சர் பண்ணாம வேற ஏதோ ஆன்சர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட கேம் ஆடுறியா, அந்த கேமை என்கிட்ட போடாத சரியா, வீட்டுக்குள்ளே அந்த கேம் அனுப்பாட்டிக்கும் என்கிட்ட அந்த கேமை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணன் அடிச்சிருப்பாப்புல. அடிச்சதுல தலைவன் என்ன செய்யணும் தெரியாம, சார் எனக்கு எந்த ஒரு கருத்து இல்லை சார், இவ்வளவுதான் sir, done sir, done done சார்னு சொல்லி உட்காந்துருப்பான். அந்த ஒரு விஷயத்துக்கு வெளியே நான் ஒரு ஒரு சில வீடியோஸ் என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. எனக்கு என்ன என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நான் என்ன கேட்கிறேன், Raanav இதுக்கு முன்னாடி சேதனை பாராட்டி இருக்காங்களே, இதுக்கு முன்னாடி எபிசோட்ல பாசி பாராட்டியிருக்காங்க, சூப்பரா பேசுற ராணுவம்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்க வந்து பாத்தீங்களா விஜேஎஸ்கே தெரிஞ்சு போச்சு Raanav செம்மையா பேசுறான்னு சொல்லிட்டு சொன்னீங்க. இன்னைக்கு என்ன போட்டு அடிக்கிறீங்க? VJS பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட ஒரு லாயர், மக்கள் தான் ஜட்ஜஸ், அவங்க எல்லாம் குற்றவாளிகள், அவங்க ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறாங்கன்னா அந்த கருத்துக்கான கருத்தை தான் லாயர் எடுத்து வைக்கணும், மக்கள் தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும், அவர் யாருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறேன்னு என்னெல்லாமோ பேசிட்டு இருக்காங்க ப்ரோ. நான் கூட நினைச்சேன் வீட்டுக்குள்ள இருக்க அவன் தான் ஏதோ வித்தியாசமா பேசுறான்னு நினைச்சா, இல்ல இல்ல வெளியே இருக்க ஆட்களும் அப்படிதான் பேசுறாங்க ப்ரோ. எனக்கு புரியல ப்ரோ, சேதனை லாயர் நம்ம எல்லாம் ஜட்ஜா ப்ரோ? இப்ப நம்மகிட்ட தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் வருது நீங்க நினைக்கிறீங்களா ப்ரோ? இல்ல சேதனை தான் வீட்டுக்குள்ள தீர்வு கொடுக்குறான்னு நினைக்கிறீங்களா? நம்ம ஒரே ஒரு தீர்வு தான் கொடுக்குறோம் தெரியுமா? நம்ம வந்து யாரை வந்து வெளியெடுக்கணுங்கிறது மட்டும் தான் நம்ம கையில இருக்கு. ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னா அந்த தப்புக்கு ஒரு பனிஷ்மெண்டோ இல்ல அது தப்புன்னு சொல்லி சொல்றதுக்கான ரைட்ஸ் நம்ம கையில இன்னும் வரவே இல்லை. ஓகேவா? நம்ம வாரம் வாரம் நமக்குள்ளே புலம்பிக்கிட்டே இருப்போம், அப்படியே நமக்குள்ள சாதாரணமா புலம்பிக்கிட்டே இருப்போம். வீக்கெண்ட்ல அவன் மாட்டினா சரி அவனை வெளியெடுக்கலாமான்னு சொல்லி ஓட்டு போட்டு வெளியெடுக்கிறது மட்டும் தான் நம்ம கையில இருக்கு. மத்தபடி அங்க இதுதான் தப்பு அது ரைட்டுன்னு சொல்லி சொல்றதுக்கான எல்லா ரைட்ஸுமே சேதனை கையில தான் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுமே இப்ப சேதனை தூக்கி போட்டு எதுக்கு அடிச்சிருக்கேன் எனக்கு சுத்தமா புரியல. இதுல எனக்குன்னா முத்துக்குமரன் இந்த மாதிரி விஷயங்களை எந்திரிச்சு பேசும்போது காட்டுறீங்கல்ல ஒன்னொரு எபிசோட்ல, அதே மாதிரி முத்துக்குமரன் இந்த வீட்டுல ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காரு, ஏன் அதெல்லாம் நிறைய ஒன்னொரு எபிசோட்ல கட் பண்றீங்கன்னு தான் எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இப்போ முத்துக்குமரன் வந்து ஜெஃப்ரியை பத்தி பேசினா இன்னொரு எபிசோட் வருது, Raanav பத்தி பேசினா இன்னொரு எபிசோட் வருது, ரயானை பத்தி பேசினா இன்னொரு எபிசோட் வருது, ஜாக்லின் பத்தி பேசினா இன்னொரு எபிசோட் வருது. இந்த மாதிரி யாரை பத்தி பேசினாலுமே அது இன்னொரு எபிசோட்ல வந்துருது. ஆனா அருணை பத்தி பேசினா மட்டும் அது இன்னொரு எபிசோட்ல வர மாட்டேங்குது. நீங்க லைவ்ல பாத்துக்கலாம், லைவ்ல தாராளமா பாத்துக்கலாம். லைவ்ல எவ்வளவு தூரம் கட் பண்றாங்க நமக்கு தெரியல, ஓகேவா? லைவ்ல பாத்துக்கலாம். ஆனா ஒன்னொரு எபிசோட்ல அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவங்களுமே நம்மளால எதிர்பார்க்க முடியல. ஏன்னா அது கிடைக்க மாட்டேங்குது. நம்மளும் தேடி தான் பார்த்துட்டு இருக்கோம் எல்லாரும் ஒன்னு எல்லா ஒன்னொரு எபிசோட்லயும், பட் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதுல இருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, கடைசியா சேதனை சொல்லிட்டு உட்கார வைக்கிறது ஒன்னே ஒரு விஷயம் தான், தம்பி புரிஞ்சுக்கோ, பொழைச்சிக்கோ, ஒழுங்கா கேம் ஆடு. இந்த மாதிரி கேம் மட்டும் அங்க யூஸ் ஆகணும் இல்ல, நீ வில்லன் கெட்டப் எடுக்கிறதெல்லாம் ஓகே, பட் இருந்தாலும் ஒழுங்கா கேம் ஆடு, என்கிட்ட அந்த கேமை போடாதன்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருப்பாங்க.
இதுல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த வீட்டுக்குள்ள ரொம்ப பக்காவா கேம் ஆடிட்டு இருக்க Raanav மட்டும்தான். ஆனா அவன் என்ன நினைச்சு ஆடுறான்னா, அவங்க ஆடுற கேம் வந்து ஒரு வேற லெவல் கேம் நினைச்சு ஆடுறான். அது வேற லெவல் கேமே கிடையாது, அது இருக்கிறலே ஒரு மட்டமான கேம். ஓகேவா? அவன் எல்லா ஸ்டாண்டுக்கும் ஆப்போசிட்ல ஒரு ஸ்டாண்ட் வைக்கிறான். இன்னொன்னு நல்லா கவனிச்சிங்களா, இந்த வீட்டுக்குள்ள சேதன் வந்து யாரையா பத்தி ஏதோ ஒரு கருத்து கேட்கறான்னு நினைச்சுக்கோங்களேன், எந்திரிச்சு லைனா எல்லாரும் ஒவ்வொரு டைலாக் சொல்லியிருப்பாங்க. லைனா ஒவ்வொருத்தரா இவன் இது அவன் இதுன்னு சொல்லி ஒரு ஒரு டைலாக் சொல்லியிருப்பாங்க. கடைசி Raanav எழுப்பும் போது அவன் சொல்ற டைலாக்கை நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ள ஆல்ரெடி யாராவது ஒருத்தர் சொன்ன டைலாக் அவன் எடுத்து பேசுவான். இப்ப நேத்து கூட அது ஒண்ணு பண்ணானே, ஜெஃப்ரிக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருக்கல, அதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி கேட்கும்போது ஆல்ரெடி இந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் பேசியிருப்பாங்க, மஞ்சள் ஒரு டாபிக் சொல்லியிருப்பாங்க. அவனுக்கு எல்லா விஷயங்களும் ஈஸியா கிடைச்ச மாதிரி கிடைக்குது. முக்கியமா இது விஜேஸும் சொல்லியிருப்பாரு, எல்லா விஷயம் உனக்கு ஈஸியா கிடைச்ச மாதிரி கிடைக்குது, முக்கியமா ஈஸியா உனக்கு தூக்கி கொடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு மஞ்சரியான் சேதன் ரெண்டு பேருமே இந்த டைலாக் விட்டுருப்பாங்களா. கடைசியா Raanav எழுப்பி கேட்கும்போது Raanav இந்த டைலாக் சொல்லியிருப்பாங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்க, Raanav என்ன டைலாக் சொல்லியிருப்பான் தெரியுமா? சார் இந்த வீட்டுக்குள்ள ஜெஃப்ரிக்கு எல்லா விஷயமும் ரொம்ப ஈஸியா கிடைக்கும் நினைக்கிறேன் சார், ரொம்ப ஈஸியா கிடைக்கும் சார், அதான் சார் என்னோட கருத்துன்னு சொல்லி உட்காந்துருப்பான். அதை தாண்டி ஒரு பிட்டு கூட அவன் சொல்லியிருக்க மாட்டான். அதை தாண்டி ஒரு பிட்டு கூட அவன் சொல்லியிருக்க மாட்டான். ஏன்னா அது அவனோட டைலாக்கே கிடையாது. வீட்டுக்குள்ள ஆல்ரெடி சொன்ன டைலாக் மட்டும்தான் எடுத்து அவன் பேசுறான். அவனுக்கு சொந்தமா ஒரு டைலாக் வருமான்னு கேட்டா வாய்ப்புகளே இல்லை. சோ மொத்தத்துல இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு மட்டமான பிளேயர் ஒரு Raanav தான். ஓகேவா? அதே மாதிரி வீட்டுக்குள்ள எல்லாரையும் குழப்பி ஒரு வித்தியாசமான கேம் ஆடுறதும் Raanav தான். மக்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருதையும் ஒரு வித்தியாசமான கேம் ஆடுறான், ஒரு மட்டமான கேம் ஆடுறான், நம்மளால பிரிச்சு பார்க்க முடியுது. வீட்டுக்குள்ள இருக்க அந்த ஒரு ஒரு சில பேர் மட்டும்தான் அந்த கேமை கொஞ்சம் பிரிச்சு பார்த்து கரெக்டா கண்டுபிடிச்சு Raanav இந்த கேமை தான் ஆடிட்டு இருக்கான்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. மொத்தத்துல பார்க்க போனா வரப்போற நாட்கள்ல எனக்கு தெரிஞ்சு இன்னொரு மூணு வாரங்கள்ல நாலு வாரங்கள்ல ஃபினால வீக்குக்கு முன்னாடி Raanav கண்ணை கட்டி கூட்டு போயிருவாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா டாப் ஃபைவ்லாம் அவர் டிசர்வான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகளே கிடையாது ப்ரோ. ஏன்னா இப்போ நிறைய முட்டு கொடுக்குறது என்னன்னா Raanav டாப் ஃபைவ் டிசர்வான பர்சன், Raanav அவ்வளோ கேம் ஆடுறாரு, Raanav தான் மாசுன்னு சொல்லி என்னெல்லாமோ முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. நான் சிம்பிளா சொல்லிட்டா Raanav இந்த வீட்டுக்குள்ள யாரு கூடயுமே கம்பேர் பண்ண முடியல என்னால. ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு வகையில ஏதோ சின்னதா வச்சு ஆடுறாங்க. வேணா பவித்ரா அந்த மாதிரி ஆள் கூட கம்பேர் பண்ணலாம், பவித்ரா, அன்சிதா இந்த மாதிரி ஆட்கள் கூட வேணா கம்பேர் பண்றேன். இதை தாண்டி யாரு கூட இந்த இசையை கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா யாருக்கிட்டே இவனை கம்பேர் பண்ணி வச்சு விளையாடுற அளவுக்கு இவன் அவ்வளவு பெரிய கேம் போடவே இல்லை. இவனுக்கான ஒரு கேம் நம்ம அருணுக்கான கேமை தான் எடுத்து விளையாடிட்டு இருக்கான். அருண் இந்த வீட்டுக்குள்ள நேரா ப்ரோவோக் பண்றான், அதே மாதிரி இவனும் ப்ரோவோக் கேமாக தான் ஆடிட்டு இருக்கான். இவன் ஓப்பனாவே சொல்லிட்டான், வீட்டுக்குள்ள ஒருத்தரை ப்ரோவோக் பண்ணி சண்டை போடுவான். அந்த சண்டை போட்டு முடிச்சுட்டு அந்த சண்டை அவனுக்கு தான் தப்புன்னு தெரிஞ்சோன்னே இவனே போய் மன்னிப்பும் கேட்டுருவான். இவ்வளவுதான் Raanav. ஓகேவா? இவ்வளவுதான் Raanav. இதை நேற்று வந்து முத்துக்குமரன் பக்கம் எடுத்து போட்டு உடச்சிட்டான். பார்க்கலாம் வரப்போற நாட்களில் மேபி முத்துக்குமரன் சண்டைக்கு போனாலும் போவான். ஆனா முத்துக்குமரன் வந்து பாயிண்ட் பிடிச்சி ரிட்டன் பேசுவான், திருப்பி நைட் ஒன் நைட்டா Raanav மன்னிப்பு கேட்டுருவான். நீங்க சொல்லுங்க நண்பர்களே, Raanav டாப் ஃபைவ் டிசர்வான பேசணும் உங்ககிட்ட கேட்கிறேன், உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம அடுத்த பார்க்கலாம்.